அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதிகைலாய அற்புத சிவநூல் பெற்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அச்சிவநூல்தனை நாடி நரம்புகளையெல்லாம் திரித்து திரியாவது நேத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு அதை நூலாக திரித்து ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலையும் நூலாக திரித்து கொடுத்த யாம் திருநேத்திரனாய் சிவம் நல்வாழ்த்துக்களை சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். பிரபஞ்ச சித்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அற்புத சித்து சிவனே சித்தாக அரும்பரிசாக சிவமகா வாலை சித்தனுக்கு கிடைக்க வாலை சித்தனே சபையாக இவ்வையகமதற்கு கிடைத்து இருக்க கிடைத்த நிலையது பெருமகா இறை நிலையாய் இறைக்கு இறை கணங்களெல்லாம் ஆனந்தப்படுகின்ற பெரும் நிகழ்வாய் நிகழ்ந்து கொண்டிருக்க அச்சிவ சபைதனை அமைத்து சபையே சித்தனாக அமர்ந்து அமர்ந்த நிலைதனில் இக்கலிதனில் யாவர் மனதிதனிலும் அமர்ந்த அகங்கார நிலை அது வலுவாக அமர்ந்திருக்கலாம் அல்லது இலகுவாக அமர்ந்திருக்கலாம். ஆனால் அகங்காரம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும். அந்நிலைதனை அகற்ற ஒரு நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற திருநிலை கொண்டு வந்து உம் திருவடி பாதத்தை இவ்வையகமதில் பதித்து நின்று யுகத்தை புண்ணிய யுகமாய் மாற்றுகின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வாழும் குருவாய் வந்தமர்ந்து மிக பெரும் சித்தாய் சிவனை அழைக்கும் சித்தாய் தேவகணங்களை சித்த கணங்களை அழைத்த நொடிதனில் மனித சரீரமதற்குள் நாங்கள் வந்தமர்ந்து அண்ட பிரம்மாண்டங்களையும் ஒரு மானிடனை சுமக்கச் செய்து அச்சுமந்த நிலைதனில் உள்ளிருந்து சூடான வார்த்தைகளாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் வெப்பத்தில் வெளிவருகின்ற அருள் வார்த்தை அது சிவ வார்த்தை உள்ளமர்ந்து அமர்ந்து உரைக்கின்ற தேவ சித்தகணங்களின் அருள் வார்த்தையாய் ஒரு மானிடனின் நாவிலிருந்து வருகின்ற இறை வார்த்தைதனை உரைக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற இறை பெட்டகத்தை கொடுத்து அழகு பார்த்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு இறை பெட்டகம் இறைமகா பெரும் பெட்டகந்தனை கொண்ட சித்தனாய் பெருஞ்சித்தனாய் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்க அவனிடமிருந்து அப்பெட்டகங்கள் பேழை பேழையாக ஆங்காங்கு இருக்கின்ற நபர்கள் யாவருக்கும் இப்பூ உலகம் முழுவதும் அது பகிரப்பட்ட நிலைதனில் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாய் உயர்நிலைதனில் உண்மை நிலைதனை கொண்டு அமர்ந்து நிற்கின்ற உயர் சரணாகதி கொண்ட சித்தர்களாய் சிவமாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் எச்சீடர்களுக்கும் எந்நேரத்திலும் கொடுத்து அழகு பார்த்து கொண்டே இருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவனே பெரும் சித்தாய் கிடைத்திருக்கின்றோம். ஆனால் சிவனை அழைப்பது எங்களுக்கு சித்தாக தெரியவில்லை. எங்களுக்கு சித்து வேலைகள் செய்த சித்துதான் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்கு அச்சித்தினையும் ஆடும் சித்தர்களெல்லாம் சிவசபைதனிலே அமர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், அலைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எவ்வடிவிலும் அலையலாம், வடிவு இல்லாமலும் அலையலாம். ஆனால் அவர்கள் யாவும் சிவமகா வாலை சித்தனின் அருள் பெட்டக பேழைக்காக, அதனுடைய பெருநிலைக்காக, பெருமகா இறை நிலைக்காக, இறையை உணர்ந்து இறையாய் அமர்ந்து இறை முழுவதும் உள்ளுக்குள் ஆட்கொண்டு உரைக்கின்ற அந்நிலைக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலை நிறைவடைகின்ற பொழுது பெருநிலையாய் பெருமகா இறை கணங்களெல்லாம் வந்து ஆடுகின்ற சித்து நீர் அவர்களை அழைப்பது பெருஞ்சித்து, அவர்கள் உள் வந்து அவர்கள் ஆடுகின்ற பெரும் சித்தும் இச்சிவ சபைதனிலே உம் மூலமாக நிகழ்ந்தேறும் நடந்தேறும் என்ற நிலைக்கு அருள்நிலையாய் அதனை இன்றே சிவத்தையே சாட்சியாக உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருமகா இறை நிகழ்வது நிகழ்கின்ற சபை அது உம் சபை. அச்சபையிலே தம்மை சவம் போல் அமர வைக்க வேண்டும். தம்முடைய நானென்ற நிலைதனை அகற்றிய பின்பு அவன் சமமாக அமர்கின்ற பொழுது அவன் சமமாக அமர்கின்றான். ஆதிக்கு சமமாய் ஆதி சிவனாய் அவன் அமர்கின்ற அவ்வருள் வரத்தை ஒவ்வொருவனும் தம்மிடம் இருக்கின்ற அகங்கார நிலைதனை மட்டும் அகற்றுகின்ற பொழுது அரும் நிலையாய் அன்பு பரிசாய் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அப்பரிசு கொடுத்தவனாய் வாழ்த்துகின்றோம். பெரும்பேலை பெருமகா இறை பேழை ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் பேழை, அதற்கு பெட்டக வடிவு கிடையாது. அதற்குள் எவ்வித நாணயங்களும் தங்க பொக்கிஷங்களும் கிடையாது. ஆனால் அப்பெரும் பேழைகளை உருவாக்குகின்ற ஆற்றலும் பெரும் நாணயங்கள் மாத்து உயர் மாத்தாய் இருக்கின்ற வாத நிலைகளில் செய்கின்ற தங்கங்களை விட உயர்நிலை சொர்ணங்களை உருவாக்குகின்ற நற்சொர்ண நூலாய் உம் நூல் இருக்க, உம் நூலே நீராய் அமர்ந்திருக்க, அந்நூலிலிருந்து ஒவ்வொரு ஆற்றலும் பல்வேறு விதமாய் பெருக்கெடுத்து கொண்டிருக்க சித்தன் உரைக்கின்ற ஒவ்வொரு உரையும் சிவ உரையாய் இயல்பு நிலைதனில் தற்சமயம் சீடர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சிவமகா வாலை சித்தன் இயல்பு நிலையில் உரைத்தாலும் அது நூலாகத்தான் உரைக்கின்றான். அவர் எக்கணத்திலும் எந்நேரத்திலும் சிவத்தை கனமாக தாங்கி நின்று உரைக்கின்றான், சிவமாக அமர்ந்து நின்று உரைக்கின்றான் என்ற நிலைதனை உணர்ந்து உள்ளுக்குள் வேண்டி வணங்கி நிற்கின்றோர் யாவருக்கும் உயர்நிலை கிடைக்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாக கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எந்நிலை பெருநிலை, அது சிவநிலை என்பதை உணர்ந்தோர் யாவரும் அச்சிவநிலைக்கு எந்நிலை செய்ய வேண்டும், தம்மிடம் இருக்கின்ற எண்ண நிலைகளை சீர் செய்ய வேண்டும் என்ற அந்நிலைதனை உணர்த்தி உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் சிவம். எண்ண நிலைகளை சீர்படுத்துவது எவ்வாறு? அதற்கு ஓர் சிறிய வழி இருக்குமாயின் எடுத்துரைக்க என்று சூட்சமமாய் வேண்டி நிற்கின்ற சித்தனுக்கு சித்தனாய் இருக்கின்ற தேவ சித்தகணங்களெல்லாம் மிக எளிமையாக உரைக்கின்ற ஒரு நிலை ஏது நிலை? அது உள்ளுக்குள் இரக்க நிலை கொள்வது மிக எளிய நிலை. இரக்கம் கொண்டு விட்டால் ஒவ்வொருவனும் சிவமாக ஏற்றம் கொண்டு வலம் வரலாம் என்ற நிலைதனை இறை பேழைதனில் அமர்ந்து உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் சிவம். அவ்வாறு இரக்க நிலை எது? இரக்க நிலை உள்ளுக்குள் மனமது கனிந்து கண்ணீர் மல்க வெளியில் தாரை தாரையாய் கண்ணீர் வருவது இரக்க நிலையா? அல்லதேல் ஒரு உயிரினத்திற்கோ அல்லது துன்பப்படுகின்ற பசியால் வாடுகின்ற மாந்தர்களுக்கு உணவளிப்பதோ உடையளிப்பதோ அல்லது அவர்களுக்கு வேண்டிய நிலைதனை உதவியாய் செய்வதோ இரக்க நிலையா? அல்லது பூஜை நிலைகளுக்காக மாட மாளிகைகள் மாறி இருக்கின்ற மாறி அவற்றை கோயிலாக மாற்றி இருக்கின்ற ஒவ்வொரு இல்லங்களும் ஒவ்வொரு தலங்களிலும் இருக்கின்ற விக்கிரகங்களுக்கு நல் அருள் பூஜை நிலைகளை செய்வது இரக்க நிலையா? அல்லதேல் என் நிலை மிக எளிய இரக்க நிலைக்கு ஒரு நிலை. ஒருவன் உள்ளுக்குள் தம்மை ஆராய்ந்து இறக்க வேண்டும், தம்மால் ஏதுமில்லை என்ற ஒரு நிலைதனை ஏற்றிவிட்டால் அவன் அந்நொடியே இறங்கிக் கொள்கின்றான். அந்நிலைதான் இரக்க நிலையே தவிர மற்ற இயல்பு நிலைதனில் செய்கின்றதோ சூட்சம நிலைதனில் சித்தர்களை பாடுகின்ற நிலையோ அது இரக்க நிலை அல்ல என்ற நிலைதனை இறையாய் இறை பெட்டகமதில் இருந்து அமர்ந்து இவ்வீசனை உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு ஒருவன் தம்மை எம்மால் ஏதுமில்லை, அனைத்தும் இறை செய்கின்றது, சிவன் செய்கின்றது என்று கூட உரைக்க வேண்டாம். இறை செய்கின்றது, பிரபஞ்சம் செய்கின்றது, பிரபஞ்சமாய் அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலின் அருள் வடிவாய் இருக்கின்ற வாலை சித்தன் செய்கின்றான் என்ற ஒரு நிலைதனை ஒருவன் உணர்ந்து விட்டால் அவனுக்கு என்றும் உயர்வுதான், உயர் நிலைதான் கிட்டும். அவனுடைய வினை நிலைகள் அது எவ்வளவு பெரிய உயரிய வினை நிலைகள், எத்தனைய உயரிய ஜென்மங்களில் செய்த ஊழ்வினைகளாக இருந்த பொழுதும் அவை அனைத்தும் உருதெரியாமல் அளிக்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் அவர்களிடமிருந்தே அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான வரத்தை கொடுக்கும் அரும் சபையாய், ஆதி நூல் பெற்ற சபையாய், அந்நூலே சபையாய், சபையே சித்தனாய் அமர்ந்த சித்தனே, வாலை சித்தனே, சிவ வடிவ சித்தனே, சிவமாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் சிவம். இவ்வாறு பெரும் மகா நிலை, அது மகா நிலை என்பதை ஒவ்வொருவருக்கும் உணர்த்துவதற்கு மனிதனாக பிறந்து பின்பு இகலோக நிலைதனில் உழன்று நின்று, ஆனால் பரலோக நிலைதனில் இணைந்து நின்று, இணைந்த நிலைதனில் இறையாய் அமர்ந்து இக்கலியுகமதில் நிற்கின்ற கலிதனை அழிக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலேந்தி நின்றவனே, நூலாய் நின்றவனே, நூலுக்குள் அமர்ந்து வாழ்த்துகின்றோம். அவ்வாறு நூலாய் அமர்ந்திருக்கின்றீர், நூலாய் நிற்கின்றீர், உம்மை ஏற்று நிற்போர் யாவருக்குள்ளும் நூலாய் அமர்ந்தும் நின்றும் இருக்கின்றீர். ஆறு ஆதாரங்களும் சிவ ஆதாரங்களாய், சித்த ஆதாரங்களாய், ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஓர் ஆதாரமாய் இணைத்து நின்று இறைகை உள்ளுக்குள் அமர்த்தி நின்று ஒவ்வொரு மானிடனும் இகலோக நிலைதனில் உழன்று திரிந்த பொழுதும் அவர்கள் எக்காலத்திலும் மனமது திரியாது, களியென்ற நிலையின் மீது மனம் திரிந்து செல்லாது, களியிலிருந்து மனம் திரிந்தி சிவத்தின் அடிதனை வணங்கி சிவமாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே, சிவமாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நாங்கள் சிவத்தின் பாதத்தை காண வேண்டும், சிவ அடியை அடைய வேண்டும், சிவம் அதற்கு எங்கு செல்ல வேண்டும், எத்தலத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நிலை இருக்க, ஆங்காங்கு செல்லலாம், தேவ ஆலயங்களுக்கு செல்லலாம், சிவ ஆலயங்களுக்கு செல்லலாம். அங்கெல்லாம் சிவனுக்கு லிங்க ரூபம்தான் இருக்கும். அல்லதேல் நடராஜ சொரூப நிலைதனை காண்கின்ற பொழுது வேண்டுமானால் இருக்கலாம். இருந்த பொழுதும் உண்மையாய் சிவத்தின் பாதத்தை காண வேண்டுமா, அல்லதேல் சிவத்தின் அடியை கண்ட பின்பு அவன் முடிதனையும் காண வேண்டுமா என்ற நிலைக்கு வாருங்கள். வண்டானம் என்ற ஓர் எல்லைதனில் சித்தன் இருக்கின்றான். அவன் சிவமாய் வந்தவன், அவனே சிவன் என்று உரைக்கின்றோம் யாம் சிவன். அவ்வாறு சிவனாய் அவதரித்த சித்தனை காண ஓடோடி வருவார்கள், விரைந்தோடி வருவார்கள். தம்மிடம் இருக்கின்ற நிலைகளை விற்று கூட யாம் இங்கு வந்து அவனை ஒரு முறையேனும் கண்டு அவனிடம் எதனையும் பெற வேண்டாம், அவனை கண்டால் போதும், அவன் வார்த்தையை கேட்டால் போதும் என்ற நிலைக்கு ஓடோடி வருவார்கள். அவ்வாறு வருகின்றோர் யாவரும் உணர்நிலை கொண்டவர்களாய் உயர்நிலை கொல்லப் போவர்களாய் தம்மை கொன்று உயர்நிலைகளை உள்ளுக்குள் ஏற்று கொள்ளப் போபவர்களாய் இக்கலியுகமதில் நல் மாந்தர்களாய் கலியது செல்லும், ஆனால் உள்ளுக்குள் இருக்கின்ற நல் இறை தன்மையது செல்லாது நல் இன மாந்தர்களாய் இறை மாந்தர்களாய் சிவமகா வாலை சித்தனோடு இணைந்த மாந்தர்களாய் வந்து உம்மோடு இணைந்து இறை அற்புதங்கள் செய்கின்ற இறையாய் அமர்ந்து அற்புதங்கள் செய்கின்ற அருள் வரத்தை பெற்றவர்களாய் அவ்வாறு அமர செய்கின்ற அருள் வரத்தை இக்கலியுக மாந்தர்களுக்கு நல் கனிவு கொண்டு கொடுத்த கருணையின் வடிவே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் உயர்மகா இறைநிலையாய் நீர் செய்து கொண்டிருக்க இயல்பு நிலைதனில் சபை வளர வேண்டும். அது எக்காலத்தில் எந்நேரத்தில் எப்பொழுது எச்சமயத்தில் என்றிருக்க எச்சமயமும் வளரும், எவராலும் வளரும், எவர் கொண்ட சரணாகதியினாலும் அது வளர்ந்து நிற்கும். அனைவரும் கொண்ட சரணாகதிக்கு ஈடான ஒரு மானிடன் உம்மை உணர்ந்தாலும் சபை வளர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்ற நிலை இருக்க, அனைவரும் சரணாகதி கொண்டிருக்க சிவசபை அவர்களிடம் சரணடைந்திருக்க யாவரும் சபையாய் அமர்ந்திருக்கின்ற பொழுது சபை இயல்பு நிலைதனிலும் வளர்ந்திருக்கும், அது சூட்சமத்தில் நிற்கின்ற ஆற்றல்தனை பெற்றிருக்கும் என்ற நிலைதனையும் உணர்த்த வைத்து, உணர்த்திய நிலையில் இருக்கின்ற உண்மை நிலை ஊர்ஜித நிலைதனை உணர்ந்து நின்று அக்கால நிலைகளை உம் காலடிதனில் இருக்கின்ற காலனை காலதேவனை இக்கால நேரங்களை இயக்குகின்ற அத்தேவ கணத்தை உம் இச்சையின்பால் சுழற்றி அமைத்து எம்மாந்தர்கள் வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் அவர்கள் யாவரும் தமக்குள் இருக்கின்ற நான் என்ற நிலையை மட்டும் எக்காலத்திலும் எழும்ப விடாத மாந்தர்களாய் வரட்டும் என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் உம் தேவ சித்தகணங்களை ஆணையிட்டு அவைகளும் ஆங்காங்கிருக்கின்ற மாந்தர்களை உம்மை பற்றி அறிய வைத்து அறிந்த நிலைதனில் அவர்கள் யாவரும் தமக்குள் இருக்கின்ற அறியாமை நிலைதனை ஒரு நொடி அகற்றி உம்மை ஏற்றுக்கொண்டு அந்நொடி உம் அடிதனை வந்து நின்று வணங்கி நிற்கின்ற பொழுது அவர்கள் யாவரும் உயர்நிலை பெற்றவர்களாய் உண்மை நிலை பெற்றவர்களாய் சிவசபையின் சீடர்களாய் கிளைச்சபையின் ஆசான்களாய் கிளைச்சபையின் ஆசான் நிலைதனில் அமர்ந்து உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அரும் பெட்டகங்களாய் ஆங்காங்கு மாந்தர்களை தேடி ஒவ்வொரு மாந்தனாய் அவன் தெவிட்டாத அமிர்தத்திற்கு நிகரான ஆற்றல் கொண்டவனாய் ஒவ்வொருவனையும் மாற்றுவதற்கு அருள் ஆசிகளை சூட்சமமாக தேவ கணங்களை வைத்து கொடுக்க வைத்து அவ்வாறு கொடுத்து ஒவ்வொரு கணங்களும் ஒவ்வொருவனையும் அழைத்து வந்து உம்மிடம் இணைத்து நிற்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர் நிலைக்காக இச்சிவ சபை உயர வேண்டும். சிவ சபையாக இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உயர வேண்டும். அது எவ்வாறு பிரபஞ்சம் உயரும்? பிரபஞ்சத்தில் இருக்கின்ற களி எத்தலத்திலும் எங்கும் எக்கிரக நிலைகளிலும் இருக்கின்ற கலியது மாறி நிற்கின்ற பொழுது நிச்சயமாய் ஊர்ஜிதமாய் பிரபஞ்சமே உயர்நிலை பெற்றிருக்கும். அது இதுவரை சிவம் படைத்த நிலைதனில், ஆதி சிவன் படைத்த நிலைதனில் இருந்து அற்புத நிலையை விட உயர்நிலையாய் அற்புதங்கள் மட்டும் நிகழ்ந்த பெருநிலையாய் மாறியிருக்கும், பேரானந்த நிலை கொண்டு மாறியிருக்கும். ஆனால் அவ்வாறு மாறிய நிலை மீண்டும் இழிநிலைக்கு மாறிவிடாது. அதனை அவ்வாறு மாறிய நிலைதனில் பதித்து வைத்து பிடித்து வைத்து நிற்கின்ற அம்மகேஸ்வர வடிவு கொண்ட சித்தனே மகேஸ்வரனாய் வாழ்த்துகின்றோம். அவ்வாறு ஒரு நிலை, அது உயர்நிலை, யுகமாற்ற நிலை, களிமாற்ற நிலை. அதற்கு நல் கனிந்த மனம் கொண்டவனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அற்புத கருவி கொண்டவனாய் ஒரு மானிடன் தமக்குள் கொண்ட கருவிகளாக இருக்கின்ற பஞ்ச இந்திரியங்களை அடக்கி ஆளுகின்ற அருள் வரத்தை அவனுக்கு கொடுத்து, அருள் வரத்தை கொடுக்கின்றீர், அதனை கற்றும் கொடுக்கின்றீர். எவ்வாறு ஆள வேண்டும், அனைத்தும் இறை செய்கின்றது என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் பஞ்ச இந்திரியங்கள் அடங்கி நிற்கும், அது ஆண்டு நிற்கும் அண்ட நிலைகளையும் என்ற நிலைதனை அக்கங்கை சூடியவனாய் கங்கை கொண்டவனாய் யாவருக்கும் உயர்நிலைதனை கொடுப்பவனாய் நீர் இருக்கின்றீர் என்ற உண்மை நிலைதனையும் உணர்த்த வைத்து அவ்வுயர் மகா இறை நிலைகளை உணர்ந்தோர் யாவரும் இறையாய் நிச்சயமாக இகலோக மனித உருவு கொண்டு அலைந்த பொழுதும் அவர்கள் யாவரும் ஈசன் வடிவுதனில் நல் எங்கு பார்த்தாலும் ஈசல்கள் போல் ஈசன்தான் தெரிகின்றவாறு இக்கலியுகம் அதை மாற்ற அவ்வீசனின் அவதாரமாய் வந்தமர்ந்த இன்முகச் சித்தனே நன்முகம் கொண்டு உம்மை நல்வார்த்தை கொண்டு உம்முடைய அருள் பெட்டகமதில் அமர்ந்து யாம் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். ஒருவன் தம்மை தாழ்த்தி நின்று தம்மை உயர்த்துகின்ற பொழுது, தம்மை தாழ்த்தி நானென்ற நிலைதனை தாழ்த்தி நின்று தம்மை உயர்த்துகின்ற பொழுது அவனுக்கு தமக்கு நிகரான ஆற்றல், தமக்கு நிகரான ஆற்றல் என்று அவன் உயர்ந்த நிலைதனை எண்ணுகின்ற பொழுது அதைவிட உயர் ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தன் இருக்கின்றான் என்பதை அவன் உயர்ந்து உணர்ந்து நிற்கின்ற பொழுது அவன் வாலை சித்தனுக்கு நிகரான ஆற்றல், வாலை சித்தனோடு இணைந்து நிற்கின்ற ஆற்றல், வாலை சித்தனாக அலைகின்ற ஆற்றல், அவ்வாறு வாலை சித்தனுடைய கொள்கையை ஏற்றவனாய் இக்கலியுகமதில் அவன் ஆற்றலை அற்புதமாக பெற்ற சித்தனாய் சீடனாய் நல்நிலை கொண்ட மாந்தனாய் சிவநிலை கண்டவனாய் சித்து நிலை அறிந்தவனாய் சிவநிலைதனில் உள்ளுக்குள் கனப்பொழுதும் மறவாது அனைத்து நிலைகளையும் அடக்கி ஆள்பவனாய் அண்ட நிலைகளில் எதை காண வேண்டும் எதனை செய்ய வேண்டும் என்றாலும் உள்ளுக்குள்ளிருந்து ஆற்றல்தனை சிவமகா வாலை சித்தன் மூலம் பெற்றவனாய் நிற்கின்ற அருள் வரத்தை ஒரு மானிடனுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே மகானே நீர் வாழி என்று நல்நிலையாய் மதி சூடியவனாய் நல் தேய்பிறை நிலைதனில் வாசி நிலை அது மதியில்லா நிலை கொண்ட நாளினை நோக்கி செல்கின்ற திதி நிலை, அத்திதி நிலைதனில் உம்மையே கதியென்று இருப்போருக்கு யாம் உரைத்த அனைத்து நிலைகளையும் கொடுக்கின்ற சித்தனே உம்மை நல்நிலையாய் அத்திதி நாயகனாய் அம்மாவாசி திதி நாயகனாய் அற்புத நாயகனாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் வடிவு சிவ வடிவு சித்த வடிவு என்ற நிலை கொண்டு யாம் சிவமாய் வாழ்த்தி அமர்கின்றோம். இவ்வதிகாலை வேளைதனில் ஆதி இறை நூலில் இருந்து வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் சிவம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.